Hello hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel Geetha Anbu. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மேக்ஸிமம் எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் இருக்குங்க. இப்பெல்லாம் எல்லார் வீட்லயும் இந்த மாடல் ஃப்ரிட்ஜ் வாங்குறதா வழக்கம். இதுல உள்ள மெயின் ப்ராப்ளம் என்னன்னா, இதை நாம ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி சுத்தமா வைக்கலைன்னா கூலிங் குறைஞ்சு போயிடும். ஒரு மாதிரி மோட்டார் சவுண்டு அதிகமா கேட்கும். அதனால நம்ம அதை 3 மாசத்துக்கு ஒருக்கா அந்த பின்னாடி ஃப்ரிட்ஜ் பின்னாடி உள்ள அந்த மிஷின்ல உள்ள டஸ்டர்ல நிறைய டஸ்ட் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி நாம வச்சுக்கிட்டோமா அந்த ஃப்ரிட்ஜ் வந்து எப்பவுமே நார்மலா ஓடிக்கிட்டு இருக்கும், நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காது. இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு இது ஃபர்ஸ்ட் வாட்டி நாங்க சர்வீஸ்க்கு கூப்பிட்டோம் இல்லைங்களா, அந்த சர்வீஸ் மேன் தான் இந்த மாதிரி நீங்க மாதம் மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்றதுக்கு போற முன்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதுல இருக்கிற பிளக்கை நாம எடுத்து விட்டுறணுங்க. எடுத்து விட்டுட்டு தான் அந்த வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப பாருங்க, ஃப்ரிட்ஜை நான் பின்னாடி திருப்பி வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. பின் சைடா நம்ம திருப்பி வச்சுக்கணும். நம்மளுக்கு உக்காந்து க்ளீன் பண்ற மாதிரி திருப்பி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துக்கிட்டு முன்னாடி ஒரு போர்டு இருக்குங்க. அது வந்து அந்த மோட்டர் சேஃப்டிக்காக மூடி வச்சிருப்பாங்க. அந்த போர்டை நம்ம கலட்டிக்கணும். இங்க பாருங்க, பாருங்க, ஃபுல்லா பாருங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த ஒர்க்கை வந்து நீங்க ஃபிளக்கை கழட்டி விட்டு தான் செய்யணும். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. உங்க சேஃப்டி ஃபர்ஸ்ட் முக்கியம். பாருங்க எவ்வளோ டஸ்ட்டுன்னு. இந்த டஸ்ட் இருந்தா நம்மளுக்கு மோட்டருக்கு சரியான சுத்தமான காத்தும் போகாது, நம்மளுக்கு கூலிங்கும் சரியா கிடைக்காது. நாம என்னடா அது கூலிங் இல்லையே கூலிங் இல்லைன்னு நாம சர்வீஸ் மேல கூப்பிட்டுட்டு இருப்போம். இதெல்லாம் நாமளே தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியா நாமளே பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இவ்வளோ டஸ்ட்டு. மேக்சிமம் நான் ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணிக்குவேங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். மோட்டர் சவுண்டு தான் அதிகம் வரும், கூலிங்கே ஆகாது. நம்மளுக்கு கரண்ட் பில்லு வேஸ்ட்டு. இது தெரியாம நம்ம சர்வீஸ் மேல கூப்பிட்டா நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்குற காசும் வேஸ்ட்டு. நாமளே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் வீட்டுல தெரிஞ்சுக்கலாம். மேக்சிமம் ஜென்ஸுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு டைம் இருக்காது, அவங்க ஒர்க்கு போயிடுவாங்க. வீட்டுல இருக்கிற லேடிஸ் நாம எதை தெரிஞ்சு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நாம அதை சுத்தமா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ப்ரெஸ்ல க்ளீன் பண்ணா கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு க்ளீன் நல்லா பண்ண முடியும். இண்டிடுக்குலாம் நம்ம கையெல்லாம் போகாது இல்லைங்களா? அதனால நம்ம எவ்வளோ டஸ்ட் பாருங்க. 2 மாசத்துக்கு முன்னாடி தான் நான் பண்ணினேன். ஆனா மறுபடியும் சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சேன்னு பண்ணலான்னு பண்ணுனா பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு. ஆனா இந்த மாதிரி மாடல்ல இது ஒரு பெரிய ப்ராப்ளம். நம்ம ஃப்ரிட்ஜ் மாடல் வாங்கும்போது இது மாதிரி விஷயம்லாம் சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம பார்த்து தான் வாங்கணும், விசாரிச்சு தான் வாங்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ண தெரிஞ்சு வச்சுக்கணும் பாருங்க. ஆனா எந்த ஒயர் மிஸ்டேக் வராத நம்ம பத்திரமா பார்த்து தாங்க பண்ணணும். பாருங்க எவ்வளோ டஸ்ட் பாருங்க பாருங்க. சின்ன சின்ன சந்துலாம் அந்த பெரிய ப்ரெஸ் உள்ள நுழையாதுங்க. இது வந்து இதை க்ளீன் பண்றதுக்கு நம்மளுக்கு சௌகரியமா இருக்கும், நல்லா சுத்தமா க்ளீன் பண்றதுக்கு. ஆனா இந்த மாதிரி பேஸ்ட் டூத் ப்ரெஸ் இருக்குதுங்களா, இது வந்து நம்ம அந்த சந்துக்குள்ளெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அது மாதிரி வேஸ்ட் ப்ரெஸ் இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. சந்து இதுல எல்லாம் வந்து பெரிய ப்ரெஸ் போகாது, அவ்வளோ டீப்பா க்ளீன் பண்ணாது. அதனால நம்ம வேஸ்ட் டூத் ப்ரெஸ் இருந்தா கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்து வச்சு நம்ம இந்த மாதிரி இண்டி எடுக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்க மந்த்லி கூட பண்ணலாம், இல்லைன்னா 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம். வேஸ்ட் கிளாத் கொண்டு நல்லா லைட்டா அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டு கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. மோட்டர்லாம் கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. பாருங்க, முதல்ல இருந்ததை விட ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணியிருக்கோங்க, சுத்தமாக பண்ணியிருக்கீங்களா? இவ்வளோதாங்க மேட்ரு. இது தெரியாம நாம சர்வீஸ் மேனை கூப்பிடுவோம், அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும். அதுக்குள்ள நம்ம ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால சின்ன சின்ன வேலைகளை நாமளே வீட்டில் இல்லை நாமளே தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக பண்ணிக்கலாம் இல்லைங்களா? தொடச்சாச்சு பாருங்க. பாருங்க ஃபர்ஸ்ட்டுக்கும் இப்போக்கும் லுக்கு பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்கு. க்ளீனாக பண்ணிட்டோம்னு தெரியுதுங்களா வித்தியாசம்? இந்த போர்ட்லேயும் பாருங்க எவ்வளோ டஸ்ட்டுன்னு. இந்த மாதிரி ப்ரெஸ் எடுத்து இந்த போர்டை நாம சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். துணியில க்ளீன் பண்றதை விட இந்த மாதிரி ப்ரெஸ்ல க்ளீன் பண்ணாங்கன்னா அந்த இண்டி இடுக்குல இருக்கிற டஸ்டெல்லாம் நமக்கு வந்துடும். துணியில பண்ணோமா அது மேலோட்டமாக தான் வரும், இண்டி இடுக்குல இருக்கலாம் அப்படியே தான் இருக்கும். பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. இவ்வளோ தாங்க வேலை. இந்த வேலை தெரியாத நம்ம ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு சர்வீஸ் மேனுக்கு ஃபோன் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி வேலைகளை அவங்க சர்வீஸ் ஒரு வாட்டி பண்ணும்போது நம்ம கவனிச்சு வச்சுக்கிட்டோம்னா நாமளே ஈஸியாக பண்ணலாம். சேஃபாக பண்ணணும். ஒயரை பிடுங்கி விட்டுட்டு ஃப்ரிட்ஜு ப்ளக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம சேஃபாக பண்ணணும். அவ்வளோதாங்க. மற்றபடி இது ஒன்றும் ரிஸ்கான வேலையெல்லாம் இல்லை. வீட்டில் இருக்கிற நாமளே சுத்தமாக பண்ணிக்கலாம் இல்லைங்களா? டிரைவர் போட்டு நம்ம எல்லாம் டைட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃபினிஷ்ட் ஒர்க்கு. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் மணி நேரத்து வேலை தாங்க. இது பண்ணால் ஃப்ரிட்ஜ் நல்லா கூலிங் ஆகும். அந்த டஸ்ட்லாம் நம்ம எடுத்துட்டோமா ஃப்ரிட்ஜும் நல்லா கூலிங் ஆகும் நமக்கு. இல்லைன்னா அந்த டஸ்ட் இருக்கிறதுனால நம்மளுக்கு கூலிங் ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும். இதை நீங்கள் மேக்ஸிமம் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜை நல்லா ஆஃப் பண்ணிட்டு ஃப்ளக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு பண்ணணும். சேஃபாக பண்ணணும். இப்போ நம்ம சுத்தமாக ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி அந்த இடத்துல வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட மேலான ஆதரவை எனக்கு கொடுங்க. ஓகேவா? வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, bye. Have a nice day. Jai Shri Krishna. Tata.